ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் ஏதாவது ஒரு வீடியோ வந்து வைரலாக போய்கிட்டு இருக்கு. அப்படி தான் இப்போ ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பார்த்தேன். எனக்கே வந்து அதிர்ச்சியாக இருந்து. அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊபர் ஆட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஊபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு 50 வயசு இருக்கும். 50 வயசுக்கு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்து புக் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் டிராஃபிக்கில் மாட்டிதால் 2 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. அதனால் அந்த அம்மா வந்து பெரிய சண்டை. இறங்கின உடனே பேசாமல் போகிறாங்க. என்னங்க நீங்கள் 300 ரூவா தரணுமே, நான் ஏன் 300 ரூவா தரணும்? நீ அந்த நேரத்தில் வந்திருக்கியா? நீ 2 நிமிஷம் லேட்டாக தானே வந்திருக்க, நான் ஏன் தரணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா கத்துறாங்க. என்னம்மா அநியாயமாக இருக்குது, 2 நிமிஷம் லேட்டானா நீங்கள் தரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி டிரைவர் கத்துறாரு. அப்புறம் ரோட்டில் இருந்து கற்று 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 கத்துன்னு கத்துறாரு, பயங்கரமாக கத்துறாரு. 2 நிமிஷத்துக்கு இப்படி ஏமாத்துறீங்களாம்மா, அதுக்காக நீங்கள் 2 நிமிஷத்துக்கு ஏதோ இப்படி வந்து ஒரு 2 நிமிஷம் லேட்டானா இப்படியா வந்து சரி அவங்களுக்கு அப்படியே என்ன 10 ரூபா 20 ரூபா குறைச்சா கூட பரவாயில்லை, அப்படியே 300 ரூபாய் தர முடியாதுன்னா முடியாதான் சொல்லி பார்க்கறதுக்கு ரொம்ப டீசெண்டாக தான் இருக்காங்க. மொபைலை கையில் வச்சுன்னு கற்று கற்றுன்னு கற்றுன்னு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடத்துக்குள்ளே வந்து போகிறாங்க. அப்படியே உள்ளே போயிட்டாங்க. டிரைவர் வாசல் வந்து கற்று கற்றுன்னு கத்திக்கிட்டு இருக்காரு. இதை வந்து வீடியோ எடுத்து வந்து யாரோ போட்டிருக்காங்க. அதுக்கு அந்த அம்மா வந்து பெரிய வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. லேட்டானதால் ஒரு பைசா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு பணக்காரங்களாக வந்து இருக்காங்க. மொபைல் வச்சுக்கிட்டு டீசெண்டாக தான் இருக்காங்க, போயிட்டாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கார்கிட்ட நின்று கற்று கற்றுன்னு கத்துறாரு. ஓடி வந்து அவர் எதுவுமே வந்து பண்ணலை, அவர்கிட்ட சண்டை போடலை, ஓடி வந்து ஆனால் வந்து கத்திக்கிட்டு மட்டும் இருக்காரு. என்ன அநியாயம் அக்கிரமம்னு சொல்லி பயங்கரமாக ஹிந்தியில் கத்திக்கிட்டு இருக்காரு. அவங்க வந்து முடியாதுன்னா முடியாதான்னு சொல்லி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ வாசல் அவங்க உள்ளே போகிற வீட்டுக்கு வாசலில் ஒரு செக்யூரிட்டி வந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க. 2 பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வேடிக்கை பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில. அதை வீடியோ எடுத்து யாரோ வந்து போட்டிருக்காங்க. இது நியாயமா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து பிச்சைக்காரி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லேட்டானதுக்கு 2 நிமிஷம் லேட்டானதுக்கு வேணும்னே ஏமாற்றணும்னு சொல்லி பிளான் பண்ணி தான் அந்த அம்மா ஏமாத்துது சொல்கிறாங்க. இப்போ இந்த 300 ரூபாயே பாவம் அந்த கார் ஓட்டுறவர் தானே, அவர் கையிலேருந்து தானே பிடிப்பு செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய அந்த அம்மாவோட ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த அம்மா ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவர் திட்டு திட்டுன்னு திட்டலாம், திட்டினாலும் பிளாக் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பிரச்சனை எப்படி போகுது அப்படி தெரியல. ஒருவேளை அவங்க வந்து பிரச்சனையை வந்து 300 ரூபாய் எப்படி அவர் வாங்க போகிறான்னு தெரியல. அவர் வாசல்லே கத்திக்கிட்டு இருக்குது. அந்த அம்மா பின்னாலே வந்து போகலாம். உள்ளே போய் போனான்னா கண்டிப்பாக அந்த வீட்டு வாசல் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் 4 பேர் வந்து கேட்பாங்க. அப்போ 300 ரூபாய் இந்த மாதிரி செஞ்சுட்டா நியாயமாக கேட்டால் கொடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் கூட ஒரு மனச்சாட்சின்னு கூட இல்லாமல் டிரைவர் வந்து கையிலேருந்து எதுக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாயை மூடிட்டு அந்த அம்மா போகிறாங்க. இதனால் நிறைய பேர் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து டிரைவருக்கு சப்போர்ட்டாக தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.